மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்கள் செல்போன்களில் பதிவிறக்கம் செய்வதை அனைத்து கல்லூரிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் வலியுறுத்தியுள்ளார். இந்த செயலியை கூகுள் பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு பாதிப்பால் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் காலமானார். அவரது இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க அரசு இடம் ஒதுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, தீபாவளி, ஓணம் போன்ற பண்டிகை நாட்களில் கேரளாவில் மது விற்பனை அதிகமாக இருக்கும். அதன்படி தற்போது கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கேரளாவில் நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு மது விற்பனை நடந்து உள்ளது. இது கடந்த ஆண்டை விட இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி அதிகமாகும். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், இலங்கை, நேபாளம், மாலத்தீவு, ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்தியர்கள் பெருமளவில் வசிக்கும் அமெரிக்காவில் தீபாவளி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் அங்குள்ள ஒகியோ மாகாணத்தில் தீபாவளி பண்டிகைக்கு அரசு விடுமுறை வழங்கும் வகையில் சட்டம் இயற்றப்பட்டு உள்ளது. இந்த சட்டத்திற்கு அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் பெரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் நேற்று தொடங்கியது. இதில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா நானூற்று எழுபத்து நான்கு ரன்கள் குவித்தது. தனது முதல் இன்னிங்ஸில் ஆடி வரும் இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து உள்ளது. இப்போட்டியில் பொறுப்புடன் விளையாடிய நிதிஷ் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது முதல் அரை சதத்தை பதிவு செய்தார். பாக்ஸிங் டே டெஸ்டில் அரை சதம் கடந்ததை புஷ்பா ஸ்டைலில் நிதிஷ்குமார் கொண்டாடினார். நார்வே நாட்டு செஸ் கிராண்ட் மாஸ்டர் மற்றும் ஐந்து முறை உலக செஸ் சாம்பியனான மேக்னஸ் கார்ல்சன் ஜீன்ஸ் அணிந்து போட்டியில் பங்கேற்க வந்ததற்காக உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியின் ஒன்பதாவது சுற்றில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த கார்ல்சன் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்து வெளியேறினார்.